கும்பராசி லேடிஸ், பொதுவாக கும்பராசி லேடிஸை பற்றி ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, பாருங்க, பக்கா தமிழாக இருப்பாங்க.
இவங்க வந்து
ஒரு ஃபாரினரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. என்னன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க எதையுமே பார்க்கல, ஆஹ் எதையுமே பார்க்கல, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த ஒரே விஷயம், அவ்வளோதான். அந்த இனம், மொழி, மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு காதல் அப்படின்னா அது கும்பத்துக்கு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பகலா வேலை செய்வாங்க, ராத்திரி பகலா வேலை செஞ்சு, அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க, ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. அந்த ஸ்கெட்ச் கூட plan A, plan B, plan C, plan D, ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, இன்னொன்று இல்லைன்னா இன்னொன்று, அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக அதை வந்து செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பத்துக்கு என்னங்க நெகட்டிவ் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பெருசாக நெகட்டிவ் இல்லைங்க. அவங்க ஒர்க்ஹாலிக், சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதை நம்ம வந்து நெகட்டிவ்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, பாசிட்டிவ்னு தான் சொல்லணும். வேணா ஒன்று சொல்லலாம், அந்த மொழி, இனம், ஜாதி, மதம் எல்லாம் கடந்து லவ் பண்றது அப்படின்னு அது கூட அதை நெகட்டிவா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கும்பராசி லேடிஸ். பொதுவா கும்பராசி லேடிஸை பத்தி ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, கும்பராசி பெண்கள் தன்னுடைய சந்தோஷத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. இது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பெரிய பொய். என்னங்க இது, இதையும் சொல்றீங்க அதையும் சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஹாப்பினஸ் அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்காக தன்னுடைய குடும்பத்தை முழுசும் கெடுத்து தான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னோட ஃபேமிலியும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல ஒரு திருத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பொதுவா கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கும்பம் வந்து பாருங்க, கால புருஷனுக்கு பதினோராம் பாவம், லாபஸ்தானம், லாபம், ஆதாயம், முன்னேற்றம், பெயர், புகழ், இதெல்லாமே குறிக்கக்கூடிய பாவம். அப்ப எப்பயுமே கும்பம் தன்னுடைய ஒரு ஆதாயம், முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவர்கள், பெயர் புகழுக்காக பாடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா கும்பராசி குழந்தை, பெண் குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்குது அப்படின்னா, மற்ற குழந்தைங்க மாதிரி அவங்களோட ஒரு குழந்தை பருவமும் தாத்தா பாட்டி அம்மா அப்பா அப்படி சந்தோஷமா போகுது. அந்த குழந்தை ஒரு ஒரு வயசு வருது, ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்க போகுது, ஸ்கூல் போகுது. ஒரு எட்டாவது ஒன்பதாவது சின்ன வயசுல எல்லாரு கூடயும் குழந்தைங்க பழகும். அதை வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி டிட்டர்மைன் பண்றாங்க, எப்படி முடிவு பண்றாங்க நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா, எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படின்னு. ஒரு நைன்த்து போகுது பிள்ளை, நைன்த்து போகும்போது அதனோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். நிறைய கும்பராசி தன்னை விட ஒரு படி மேல இருக்கவங்க கிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. அதாவது தன்னை விட ஒரு படி மேல நல்ல புத்திசாலியா இருக்கணும், அறிவா இருக்கணும், நல்லா படிக்கணும், அந்த மாதிரி பிள்ளைங்க கிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. இப்ப இதே கும்பம் ஒரு காலேஜ் போறாங்க, காலேஜ் போகும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க என்னவோ சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பாங்க, காலேஜ் படிப்பாங்க. ஆனா வந்து பாருங்க, அந்த ஊர்ல ஒரு கவுன்சிலர், அந்த அம்மா ஒரு லேடி, அந்த ஒரு ஜென் வந்து அவங்க கிட்ட ஒரு பழக்கம். அதாவது எல்லா ஆஸ்பெக்ட்லயும் ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சிருப்பாங்க. ஒரு படி மேல ஒரு பொலிட்டீஷியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் லேடி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம். அந்த ஊர் வந்து ஒரு கவுன்சிலர், ஒரு பொலிட்டீஷியன் தானே அந்த அம்மா, அந்த அம்மா ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம். எல்லாரும் கூட நல்லா பழகுவாங்க. தன்னை விட கொஞ்சம் வசதி வாய்ப்பு, ஒரு பழம் விற்கிறவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க, ஆஹ் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட ஓனர் அம்மா ஃப்ரெண்டா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, தன்னை விட ஒரு படி ஸ்டேட்டஸ்ல மிச்சமா இருக்கவங்க கிட்ட, அதிகமா இருக்கவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க இயற்கையாவே இந்த பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன்னை விட கொஞ்சம் சுப்பீரியர் கூட பழகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்டவங்க இவங்க வந்து பாருங்க, லவ் பண்ணுவாங்களா கும்பம் அப்படின்னா கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, இந்த பிள்ளைங்க லவ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. இந்த ஜாதி, இனம், மொழி ஆஹ் எல்லாமே அப்பாற்பட்டு ஒரு லவ் வருது அப்படின்னா பெரும்பாலும் அது கும்பமா இருக்கும். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். இவங்க வந்து பாருங்க பக்கா தமிழா இருப்பாங்க, ஒரு ஃபாரினரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. என்னன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க எதையுமே பார்க்கல, ஆஹ் எதையுமே பார்க்கல, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த ஒரே விஷயம் அவ்வளவுதான். அந்த இனம், மொழி, மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு காதல் அப்படின்னா அது கும்பத்துக்கு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு லவ் பண்றதுக்கு எல்லாருக்கும் தோணும், ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு துணிச்சல் இருக்காது பாத்தீங்களா. ஆனா கும்பத்துக்கு அந்த துணிச்சல் உண்டு. ஆண் ராசி, காற்று ராசி, சனியினோட ராசி அப்படின்னால இயற்கையாவே அவங்களுக்கு ஒரு துணிச்சல் அப்படின்றது உண்டு. பொதுவா நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், தப்பு செய்வாங்க, அந்த தப்பை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு துணிவு இருக்காது. இவங்க அப்படி கிடையாது, தப்பு செஞ்சு ஹானஸ்டாம நான் தப்பு செஞ்சேன், நான் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்றத ஹானஸ்டா ஒத்துப்பாங்க. இதெல்லாம் அவங்க கும்பத்துக்கிட்ட இருக்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, இப்ப இவங்க லவ் பண்றாங்க, லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? Ninety nine point nine percent கல்யாணம் பண்ணிப்பாங்க. கடகம் மேஷமா இருந்தா மட்டும் அது வந்து பாருங்க சாலிடா அது கொஞ்சம் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த ராசிகள் ஒத்து வராது. ஆனா கடகம் மேஷம் கல்யாணம் பண்ணிட்டு வாழற கும்பம் எத்தனையோ பேர் நம்ம பார்க்க தான் செய்யறோம். சரி, மேரேஜ்க்கு அப்புறம் இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து பாருங்க எப்பயுமே வாழ்க்கையில முன்னேறணும் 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 அப்படின்றது அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஒரு லாப கணக்கு அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் ஓரியன்டா, ப்ரொஃபைல் ஓரியன்டா ஏதாவது அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ ஃபேமிலியினோட ஸ்பெண்ட் பண்ற டைம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். பட் பியாண்ட் that வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஃபெயிலியர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோட ஒரு செலவிடுற நேரம் கம்மியா இருக்கும். வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கியே அவங்களுக்கு வந்து பயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப ஃபேமிலியோட செலவு பண்றதுக்கான டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப கும்பராசி லேடிஸ் வந்து பாருங்க, நல்லா படிச்சவங்க வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. வேலை செய்யணும், சாதிக்கணும், பெரிய லெவல் ஆகணும், பிஸ்னஸ் பண்ணணும், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப அப்போ ஃபேமிலியில வந்து பாருங்க, குழந்தைங்க கூடயும் ஹஸ்பண்ட் கூடயும் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப கம்மியா இருக்கும். பட் பியாண்ட் that அதுக்குன்னு முன்னுரிமை கொடுப்பாங்க. நம்ம குழந்தைங்க கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணல, குழந்தைங்களை கவனிக்க மாட்டேங்கிறோம், குழந்தைங்க கவனிக்காததுனால குழந்தைங்க நம்ம மேல வந்து நம்மளுக்கும் குழந்தைங்களுக்குமான இடைவெளி அதிகமாகுது, குழந்தைங்க நம்ம மேல பாசம் கம்மியாகிற மாதிரி தெரியுதே, சட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். உடனே வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அப்படி அவங்க பயங்கர பிஸி பர்சனாக இருந்தாலும் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க கும்பராசி லேடிஸ்னா பெருசாக யோசிக்கவே வேண்டியதில்லை. குழந்தைங்களுக்கு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு அவங்க கைத்தொழில் ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா செய்வாங்க. ராத்திரி பகலாக வேலை செய்வாங்க. ராத்திரி பகலாக வேலை செஞ்சு, அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. அந்த ஸ்கெட்ச் கூட plan A, plan B, plan C, plan D, ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, இன்னொன்று இல்லைன்னா இன்னொன்று, அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக அதை வந்து செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க, அதை ப்ராப்பகேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, கொஞ்சம் சலசலப்பு குடும்ப வாழ்க்கையில நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதனால சலசலப்பு இருக்கும். ஆனால் அதையே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த டேலண்ட் இவங்களுக்கு உண்டு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் எடுக்கிறது, நிறைய பிஸ்னஸ் பண்றது. என்ன பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்ணால் மட்டும், ஒரு தொழிலில் பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்றாங்கன்னா அந்த தொழிலை ரொம்ப சூப்பர் டூப்பராக கொண்டு வந்துருவாங்க, திருப்தி ஆயிடும். இன்னொன்று நம்ம ட்ரை பண்ணலாம், ஏதாவது புதுசு புதுசாக சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாகவே கும்பத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா they very good wife அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல அம்மா, அதாவது ஒரு நல்ல மகள், ஒரு குட் டாட்டர், ஒரு good wife and a good mother அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே கும்பத்தை வந்து ஜென்ரலாகவே நம்ம சொல்லிடுறது உண்டு. சரி, கும்பத்துக்கு என்னங்க நெகட்டிவ் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பெருசாக நெகட்டிவ் இல்லைங்க. அவங்க ஒர்க்ஹாலிக், சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதை நம்ம வந்து நெகட்டிவ்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, பாசிட்டிவ் தான் சொல்லணும். வேணா ஒன்று சொல்லலாம், அந்த மொழி, இனம், ஜாதி, மதம் எல்லாம் கடந்து லவ் பண்றது அப்படின்னு, அது கூட அதை நெகட்டிவா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா லவ் பண்றது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா. ஏமாத்திட மாட்டாங்க, சாலிடா கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ எந்த நெகட்டிவுமே கிடையாது. சரி, இவங்களுக்கு வந்து பாருங்க உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிறைய பேருக்கு டயபிட்டிஸ் மெலிட்டஸ் வர்றதுக்கு, உஷ்ணம் சார்ந்த நோய்கள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த கழுத்து தண்டுவட பிரச்சனைகள், இடுப்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? சரி, மைனஸ் நான் முன்ன சொன்ன பெருசா எந்த மைனஸும் கிடையாது. கொஞ்சம் நம்ம வேணும்னா ஒன்று சொல்லலாம், மனசு வந்து கொஞ்சம் சேஞ்சிங்காக இருக்கும். ஒன்று ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க, அதை சாதிச்சுட்டாங்க அப்படின்னா அதிலே நம்ம தொடரலாம், லைஃப் அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இதில் சாதிச்சுட்டோம் இன்னொரு ஃபீல்டில் போகலாம். அந்த சேஞ்சிங் மைண்ட் ஒரு நெகட்டிவ், லைட்டாக நம்ம நெகட்டிவ்னு சொல்லலாம். ஓகே, இவங்களுக்கு வேற எதுவும் பெருசாக நெகட்டிவ் கிடையாது. ரொம்ப ஒர்க்காலிக். டைரக்ஷன் இவங்களுக்கு ரொம்ப சாதகமான டைரக்ஷன் எது அப்படின்னா மேற்கு திசை இவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளான கலர், லக்கி கலர் எது அப்படின்னு சொல்ல நீலம்.
கருநீலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா royal blue, sky blue, ocean blue, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒரு ஃபேவரபிளான கலர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். கும்பத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்னங்க சொல்வீங்க அப்படின்னா ஒர்க்ஹாலிக், சாதிக்க பிறந்தவர்கள். சுய ஜாதகத்துல அவங்களுக்கு சாதிக்கணும்னு பிராப்தமே இல்லை அப்படின்னா கூடங்க கடினமான அவங்களோட முயற்சிகள்னால கரையை சேரக்கூடியவங்க, கரையை அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.